ஊற்றிடுமே உம் வல்லமையை இந்த நாளில் அப்பா எங்கள் மேலே ஊற்றிடுமே உம் அக்கினியை இந்த நாளில் எங்கள் மீது வல்லமையோடு. வல்லமை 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 தாருமே, தேசத்தை உமக்காக கலக்கிட அபிஷேகம் அபிஷேகம் ஊற்றுமே, அனல் கொண்டு உமக்காக எழும்பிட. ஓ வல்லமையோடு.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என்னுடைய வாழ்த்துதலை மிகுந்த மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இயேசு கிறிஸ்து இன்றைக்கு உயிரோடு இருக்கிறார். அதை மாத்திரம் அப்படியே தியானிச்சுட்டு இருங்க. என் மீட்பர் இயேசு உயிரோடு இருக்கிறான்னு ஒரு பத்து இருபது நேரம் சொல்லி பாருங்களேன். உண்மையிலே உங்களுடைய துக்கம் சந்தோஷமாய் மாறும். இன்றைக்கு கூட ஒரு உண்மை சம்பவத்தின் மூலமாக உங்களோடு பேச வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறேன். ஈரோடிலே ஒரு குறிப்பிட்ட இயக்கத்திலே ஒரு மனிதர் இருந்தார். அவருக்கு என்ன ஆசை என்றால், அந்த ஈரோடு மாவட்டத்திலே பெரிய பொறுப்பிலே வர வேண்டும். அப்போ ஈஸியாக பேர் வாங்கினா என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா பண்ணி பைபிளை எடுத்து கிழிக்க ஆரம்பித்தார். பைபிளை கிழிச்சு எரிச்சா ஃபேமஸ் ஆயிடலாம், அந்த இயக்கத்தில் நல்ல பொறுப்பில் வந்துடலாம்னு சொல்லிட்டு பைபிளை கிழிச்சு எரிச்சிட்டார். இவர் ஒன்று நினைச்சாரு, ஆனால் நடந்தது வேற. பாருங்க, அன்னையிலிருந்து பயங்கரமான தலைவலி, அடிக்கடி மயக்கம் வர ஆரம்பிச்சிச்சு. தலை சுத்தம், அடிக்கடி மயக்கம், தலையில் பிரச்சனை, என்ன செய்யன்னு தெரில, ஆ சந்தோஷம் இல்லை, நிம்மதி இல்லை. அதுவரை நல்ல ஒரு தொழில் பண்ணிட்டு இருந்தவர் அதை கன் கண்டினியூ பண்ண முடியல. திரும்ப என்ன செஞ்சாருன்னா, ஆஸ்பத்திரிக்கு போனால் உங்கள் பிரெயினில் லிக்விட் வந்து நிறையா சுரக்குது, அதை வந்து அது வெளியே போக மாட்டேங்குது, அதை வந்து அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிரெயின்லேருந்து ஒரு டியூப் போட்டு அப்படியே யூரினரி அந்த பிளாடரில் கனெக்ட் பண்ணி விட்டாங்க. அப்படியே போயிட்டு இருந்துச்சு. திரும்ப வேறு வழி இல்லாமல் என்ன செஞ்சிட்டாரு, அதை விட்டுட்டு சொந்த ஊருக்கு வந்தார். சொந்த ஊருக்கு வந்து அங்கே பாருங்க, இயேசுவை ஏற்றுக்கொண்டார். அவருடைய வாழ்க்கையில் இருந்த இந்த சாபம், இந்த சாபத்தின் வல்லமை இதுதான் இதற்கு காரணம் என்பதை அவர் உணர்ந்து கொண்டார். ஆண்டவருடைய சமூகத்தில் அடிக்கடி அழுது ஜெபிக்க ஆரம்பித்தார். இப்படி இருக்கும்போது மறுபடியும் அதே பிரச்சனை வந்தது. அப்போ மறுபடியும் அதே ஆப்ரேஷன் பண்ண வேண்டிய சூழ்நிலை வந்துச்சு. ஆண்டவருடைய கிருபையினால நம்மளாம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணோம், நம்முடைய நண்பர்கள்ட்டெல்லாம் சொல்லி ஹெல்ப் பண்ணி ஒரு லட்சத்து ஒன்றரை லட்சத்து மேலே அவர் வந்து செலவாச்சு. அவங்க வந்து அவர் வந்து திரும்ப அதே ஆப்ரேஷன் பண்ண ஆரம்பித்தார். அது மாத்திரமல்ல, இவருக்கு என்ன பிரச்சனை வந்துச்சுன்னா, ரெண்டு பெண் பிள்ளைகள் பிறந்தது. ஒரு பிள்ளைக்கு ஹார்ட்டில் பயங்கரமான வலி, தோள்பட்டையும் வலிக்கும், கை உயர்த்த முடியாது. இன்னொரு பிள்ளைக்கு அந்த எப்போவுமே டூ ஹண்ட்ரட் ப்ளஸில் இருக்கும் ஹார்ட் ரேட், அப்படின்னு டக்கு டக்குன்னு ரொம்ப அடிக்கும், நடக்க முடியாது, ரொம்ப தூரம் ஓட முடியாது, எதுவுமே செஞ்சாலும் மயங்கி விழுந்துடும் அந்த பிள்ளை. இது எதனால் வந்துச்சு? இந்த பைபிளை கிழிச்சதுனால இந்த மூன்று பேருக்கும் பிரச்சனை. மனைவிக்கு பிசாசு அடிக்கடி வந்து அலைக்கழிக்க ஆரம்பிச்சு.
பாருங்க, மொத்த குடும்பமுமே இக்கட்டில் மாட்டிக்கிட்டு அதன் பின்பு இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டார்கள். இயேசுவின் சொந்த பிள்ளையை மாறினாங்க. எங்கள் சொந்த ஊருக்கு வந்தாங்க, நம்முடைய மீட்டிங் வந்தாங்க. கர்த்தர் மனைவியை பிசாசின் பிடியிலிருந்து விடுவித்தார். இவருக்கும் ஆண்டவருடைய கிருபையினால் ஒரு பரிபூர்ண சுகம் கிடைத்தது. இந்த ஆப்ரேஷன் பண்ணி பெரும நல்ல ஜெபத்திலையும் ஜெபம் கிடைத்தது. அந்த பிள்ளைக்கு கூட நம்ம மீட்டிங் வரும்போது ஆவியான வெளிப்படுத்தினார். முன்னாடி வந்துச்சு ஜெபம் பண்ண உடனே ரெண்டு மூணு நேரம் கீழே அப்படி மயங்கி கிடந்துச்சு அந்த பொண்ணு. எட்டு வயசு பிள்ளை தான். அதுக்கு பிறகு ஓடுச்சுன்னா அன்னைக்கு கால் மணி நேரம் வீட்டில் அவங்க அப்பா ஓட விட்டுருக்கிறாரு. ஒன்றுமே வரல, மூச்சு இழைக்கல. சாதாரண ஒரு பிள்ளைக்கு எப்படி மூச்சு வாங்குமோ அவ்வளோதான். முந்தி அப்படி இல்லை, ஒரு ரெண்டு ரவுண்டு ஓடினாலே பயங்கரமாக மூச்சு இழைக்கும், அப்படி மயங்கி விழுந்துடும். பாருங்க, அந்த பிரச்சனையிலிருந்து கர்த்தர் சுகமாக்கினார். அந்த குட்டி பிள்ளையுடைய ஹார்ட் வலி போயிட்டு கையை நல்லா வைத்த முடிஞ்சிச்சு. இதெல்லாம் நம்முடைய யூடியூப்பில் அந்த சாட்சி கிடக்குது, நீங்கள் பார்க்கலாம். என்ன ஒரு ஐநூறு அறநூறு சாட்சிக்கு முன்னாடி ஏன் இந்த சாட்சிலாம் இருக்கும். பாருங்க, பைபிளை கிழிச்சி கட்சியில் பெரிய ஆளாயிரலாம், அந்த இயக்கத்தில் பெரிய போஸ்டிங் வந்துடலாம்னு நினைத்தவர் கடைசியில் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு இன்னைக்கு இரவும் பகலும் ஜெபித்து கொண்டிருக்கிறார். ஆ யோசிச்சு பாருங்க, கூடவே ஒரு தொழில் பண்ணுற கேக், அது கிட்டத்தட்ட இரநூறுக்கு மேலே கடைக்கு இன்னைக்கு கேக் சப்ளை பண்ணிட்டு இருக்கிறாரு. பதவிக்காக இல்லை, ஏதோ ஒரு குறுகிய வழியில் ரீச் பண்ணிடணும்னு சொல்லிட்டு இயேசுவின் பிள்ளைகளை நீ அடித்து கொண்டிருக்கலாம், பைபிளை கிழிக்கலாம். வேதம் சொல்லுது, உன்னை தொடுகிறவன் என் கண்ணின் மணியை தொடுகிறான் என்று இயேசு சொல்லியிருக்கிறார். இயேசு கிறிஸ்துவின் பிள்ளையை தொடுவதற்கும் அவரின் கண்ணின் மணியை தொடுவதற்கும் சமம். நீங்கள் நினைக்கலாம், இவனை கேட்குறதுக்கு யார் யார் இருக்கிறான், நான் போலீஸ் ஸ்டேஷனில் வச்சு மிரட்டிடுவேன், அப்படி பண்ணிடுவேன். இன்றைக்கி நிறைய இடத்துல அப்படி நடக்குது. ஆனால் பாருங்க, உங்கள் வாழ்க்கையில் நிம்மதியே இருக்காது. மனம் திரும்பு என்று கர்த்தருடைய ஆவியானவர் சொல்கிறார். எப்படி அந்த மகன் ஈரோடில் அந்த மகன் இயேசு ஏற்றுக்கொண்டு இயேசுவை பிள்ளையாய் மாறின பின்பு அந்த சாபம் மறைந்தது. இன்றைக்கு அவர் கர்த்தருக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அத்தனை வியாதியும் அத்தனை பிரச்சனையும் மாறிவிட்டது. ஹல்லேலூயா. அவர் பட்சிக்கிற அக்கினி யாருக்கு? அவருடைய பிள்ளைகளுக்கு அல்ல, அவரை எதிர்ப்பவர்களுக்கு. ஆகையால் ஜாக்கிரதையாயிருந்து மனம் திரும்புவோம். காலம் கடைசி, இயேசுவை ஏற்றுக்கொள்ளும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.